ஹே காய்ஸ், வணக்கம். இந்த நியூஸ் நான் உங்ககிட்ட எப்படி கொண்டு வந்து கன்வே பண்ணுவேன் அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனாலும் உங்கள் கூட பேசணும், ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோன்ற ஒரு விஷயம். ஒரு ஒன்பது வயசு குழந்தை, பட்டாம்பூச்சி மாதிரி அழகாக தெரிஞ்சிட்ருக்க ஒரு குழந்தைய ரெண்டு மனித மிருகங்கள் சேர்ந்து பாலியல் வன்புணர்வு பண்ணி கொன்று கால்வாயில் அந்த குழந்தையோட கையை காலெல்லாம் அடித்து உடைச்சி மூட்டை கட்டி ஒரு கால்வாயில் போட்டுட்டு போயிருக்காங்க. ஸோ பாண்டிச்சேரி ஆர்த்தி சம்பவம், ஆர்த்தி அந்த குழந்தைக்கு நடந்த அநியாயத்தை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த ஒன்பது வயது குழந்தை ஆர்த்தின்ற குழந்தை போன வாரம் சனிக்கிழமை பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூல்லாம் லீவ் போல இருக்கு. அந்த குழந்தை அவங்க வீட்டு பக்கத்துல விளையாடிட்டு இருந்திருக்கு. அந்த குழந்தை ஸோ வீட்டு பக்கத்துல விளையாடிட்டு இருந்த குழந்தை அப்படின் போது பெற்றோர்கள் என்ன பண்றாங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அவங்க அப்பா ஒரு ஆட்டோ டிரைவர், அம்மா வீட்டு வேலை செய்யறவங்களாம். ஸோ குழந்தை என்ன பக்கத்துல வீட்டு பக்கத்துல தானே விளையாடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி விட்டுருக்காங்க. ஸோ ரொம்ப நேரமா விளையாட போன குழந்தை வீட்டுக்கு வரவே இல்லை. பெற்றோர்களுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அக்கம் பக்கம் விசாரிக்கிறாங்க, குழந்தை இங்கே வரலன்றாங்க. பக்கத்துல இருக்கவங்களும் தேடி பார்க்குறாங்க, குழந்தைய காணோம், என்னாச்சுன்னே தெரியல. அதுக்கப்புறம் சாயங்காலத்துக்கு மேல அவங்க அப்பா போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் குழந்தைய காணோம் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்தும் ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு, ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, உயிரோட இருக்கா என்னதான் நிலவரம் அப்படின்னே தெரியலேன்னு பெற்றோர்களுக்கு ரொம்ப பயம் வருது. ஒரு கட்டத்துல பெற்றோர்கள், இது பாண்டிச்சேரியில நடக்குது, பாண்டிச்சேரியில வந்துட்டு சாலை மறியல்ல ஈடுபடுறாங்க. குழந்தைய காணோம், எங்க குழந்தைய காணோம்னு சொல்லி நாங்க ரெண்டு மூணு நாளா சொல்லிட்டு இருக்கோம், எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டீங்க. இதுவே ஒரு சிஎம் வீட்டுல ஒரு குழந்தையோ இல்ல ஒரு பெரிய விஐபியோட குழந்தையோ இருந்தா அடுத்த பத்து நிமிஷத்துல கொண்டு வந்து குழந்தைய கொடுத்துருப்பீங்க. ஆனா எங்களை மாதிரி ஏழை குழந்தை அப்படின் போது உங்களுக்கு அவ்வளோ அலட்சியமா இருக்கா? எங்க குழந்தைய கண்டுபிடிச்சு கொடுக்குற வரைக்கும் நாங்க இங்க இருந்து போக மாட்டோம்னு சாலை மறியல்ல ஈடுபடுறாங்க. அதுக்கப்புறம் தான் பேரண்ட்ஸ் சைட்லேருந்து என்ன ஒரு சொல்றாங்க அப்படின்னா, இப்போ போன வாரம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஃபேக் நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. அதாவது வட மாநிலத்தோர் வந்துட்டு இந்த குழந்தைகளை கடத்துறாங்க, கோயம்புத்தூர்ல அப்படி நடந்துச்சுன்னு சொல்லி ஒரு வீடியோ ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. அதுல அந்த குழந்தைய கடத்துறவன் ஒருத்தன் சொல்றான், அது வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீடியோ நான் பார்த்திருக்கேன். அதுல அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நாங்க ஒரு நூறு பேர் இறங்கியிருக்கோம், இந்த மாதிரி தான் நாங்க பண்ணுவோம்னு. ஸோ பேரண்ட்ஸ் அப்படி பயப்படுறாங்க, யாரோ வந்து இந்த மாதிரி வந்து அதர் ஸ்டேட் வந்துக்காரங்க தான் வந்து இந்த மாதிரி ஒரு வட மாநிலத்தோர் தான் வந்துட்டு குழந்தைய கடத்திட்டாங்களோ அப்படின்ற மாதிரி ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஸோ போலீஸும் அங்க இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் பாக்குறாங்க. அங்க பார்க்கும்போது அந்த குழந்தை விளையாடிட்டு இருந்த அந்த வீட்டுல இருந்து விளையாடிட்டு இருந்து ரொம்ப பக்கத்திலேயே மறுபடியும் பார்க்கும்போது அந்த குழந்தை ஜாலியா அங்க ஓடி விளையாடிட்டுலாம் இருக்கு. ஸோ வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ஏரியால இருக்கும்போது தான் குழந்தை அங்க விளையாடிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்த சி ஃபுட்டேஜ்ல பார்த்தோம்னா இல்ல, சிசிடிவில இல்ல. ஸோ குழந்தை இந்த ஏரியால தான் எங்கேயோ மிஸ் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சர்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் நாலு நாட்களுக்கு அப்புறம் நேத்து சாயங்காலம் ஒரு கால்வாயில ஒரு மூட்டையில அந்த குழந்தை கை காலெல்லாம் வந்து ஒரு வேஷ்டியால கட்டப்பட்டிருக்கு. கை கால் அப்படின் போது கை கால்லாம் உடைக்கப்பட்டு முகம்லாம் செதஞ்சு ரத்தத்தோட அந்த குழந்தை கிடைச்சிருக்கு அவங்களுக்கு. ஸோ என்ன நடந்தது, யார் இதை பண்ணாங்க அப்படின்ற மாதிரி போலீஸ் அவங்க சைட்ல இருந்து கொஞ்சம் பேரை சந்தேகத்தின் பேர்ல ஒரு ஆறு பேரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அரெஸ்ட் பண்ணி நேற்று நைட் ஃபுல்லா விசாரணை நடத்திருக்காங்க. விசாரணையில ரெண்டு பேர் உண்மையை ஒத்துருக்காங்க, ஆமா நாங்க பண்ணோம்னு. அதுல ஒருத்தனுக்கு பத்தொன்பது வயசு, வெறும் பத்தொன்பது வயசான ஒருத்தன், அவன் ஒரு கஞ்சா பொறுக்கி, அதுவும் அந்த ஏரியாக்காரன். சோ அந்த குழந்தைக்கு ரொம்ப தெரிஞ்சவன் தான் அவன். அவனும் ஐம்பத்தெட்டு வயசுல அந்த குழந்தைக்கு தாத்தா வயசுல இருக்கிற ஒருத்தனும் சேர்ந்துதான் இதை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த குழந்தை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த குழந்தை அந்த வீட்டு பக்கத்துல விளையாடிட்டு இருக்கு, அவங்க வீட்டு பக்கத்துல தான், அவங்க ஏரியால தான் விளையாடிட்டு இருக்கு. ஸோ குழந்தை தனியா இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த தெரிஞ்சுக்கிட்ட அந்த பத்தொன்பது வயசு, அவன் பேர் கருணாஸ், அந்த பொறுக்கி நாய், அவன் கஞ்சா பொறுக்கின்றாங்க. அவன் நல்லா போதையில இருந்திருக்கான். ஸோ இந்த குழந்தைய கூப்பிட்டுருக்கான் வா அப்படின்னு. ஸோ இந்த குழந்தையும் சரி நம்ம ஏரியாக்காரன் தானே, அந்த குழந்தைக்கு என்னங்க தெரியும், நம்ம பக்கத்து வீட்டுக்காரன், நம்ம பக்கத்து அண்ணன் தானே, பக்கத்து வீட்டுல இருக்கிற அண்ணன் தானே அப்படின்னு அந்த குழந்தை போயிருக்கு. மொட்டை மாடியில வச்சு அந்த குழந்தைய ரேப் பண்ணியிருக்கான். ஸோ இதை பின்னாடி அடுத்ததா வந்துட்டு அந்த ஒரு கிழட்டு நாய் வந்தது இல்லையா, அந்த ஐம்பத்தெட்டு வயசுல இருந்த விவேகானந்தன், அவனும் பார்த்திருக்கான். பார்த்துட்டு அவனும் அந்த குழந்தைய ரேப் பண்ணியிருக்கான். ஸோ குழந்தை வலியில துடிச்சிருக்கு, குழந்தை கத்தி இருக்கு. கத்தும் போது ஐயோ பக்கத்துல எல்லாருக்கும் தெரிஞ்சிரும், நம்ம மாட்டிக்குவோமே அப்படின்ற பயத்துல அந்த குழந்தையோட மண்டையெல்லாம் அடிச்சு உடைச்சி அந்த குழந்தை வந்து இறந்துருச்சுன்றாங்க. அந்த குழந்தைய இவனுங்கெல்லாம் அடிச்சு கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொன்னுட்டாங்க. ஸோ இதுக்கு மேல நம்ம என்ன பண்றது, வீட்டுல இங்க வச்சிருக்க முடியாது, உடனே அதை பேக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கை அந்த கையை குழந்தையோட உடம்புலாம் அடிச்சு நொறுக்கியிருக்கானுங்க. ஸோ கை காலெல்லாம் உடஞ்சிருக்கு, கையெல்லாம் கட்டி வாயெல்லாம் கட்டி முகம்லாம் செதிஞ்சிருக்கு. ஒரு வேஷ்டியில வச்சு கட்டி ஒரு சாக்கு மூட்டைக்குள்ள போட்டு பக்கத்துல இருக்கிற கால்வாயில தூக்கிட்டு வந்து போட்டாச்சு. போட்டுட்டு போலீஸ் ரெண்டு மூணு நாளா தேடும் போது கூட இந்த பொறிக்கும் சேர்ந்து அப்படியே அந்த ஏரியாவை நோட் பண்ணிட்டே இருந்திருக்கான். ஓகே, போலீஸ் அங்க போறாங்களா, அந்த டிச்சுக்கிட்ட போறாங்களா, அந்த ட்ரைனேஜ் பாக்குறாங்களா அப்படின்ற மாதிரி அவனும் இருந்திருது அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல தெரியுது. ஸோ அந்த குழந்தையோட கடைசி ஃபுட்டேஜ் பார்க்கும்போது அவ்வளோ வருத்தமா இருக்கு. ஒரு பச்சை குழந்தை, அந்த குழந்தைலாம் ஒரு ஒன்பது வயசு குழந்தைகிட்டலாம் உங்களுக்கு என்ன அப்படி ஒரு காமம் தெரியுதுன்னே தெரியல. கஞ்சா அந்த ஒரு போதைக்கு அடிமையானா என்ன நடக்குதுன்னே தெரியாதுன்னு வானுங்க. அந்த கஞ்சா பொறுக்கிங்கெல்லாம் சொல்றது அதுதான், அது ஒரு போதை தருது, அந்த போதையில நமக்கு எதுவுமே தெரியாதுன்னு. எப்படிடா உன் கூட இருந்த குழந்தை, உன் ஏரியான் போது உன் தங்கச்சி மாதிரி தானடா அந்த குழந்தை, அந்த குழந்தைய உனக்கு எப்படி அப்படி பார்க்க தோணும், எப்படி ஒரு உயிரை அடிச்சு கொல்றதுக்கு எப்படி மனசு வரும்? நம்மள பலருக்கும் ஒரு சிக்கன் செய்யறதுக்கே பயப்படுவோம். இப்ப நான்லாம் வந்து சிக்கன் செய்யற ஆள் தான். ஆனால் ஒரு சிக்கன் கடையில போய் நம்ம ஒரு கோழி கடையில போய் நிக்கிறோம், ஒரு கோழியை வெட்டும் போது அந்த சத்தத்தை நம்மளால கேட்க முடியாது. ஐயோ ஒரு உயிரை கொல்லும் போது வலிக்குமே, அந்த அந்த உயிர் துடிக்கும் போது நம்மளால அதை பார்க்க முடியாது, அந்த ரத்தத்தை நம்மளால பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி படபடன்னு இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு குழந்தை, ஒரு ஒன்பது வயசு குழந்தைய அப்படி அடிச்சு கொன்னு துன்புறுத்தி வா பாலியல் வன்புணர்வு பண்ணி கொல்றதுக்கு எப்படி மனசு வருது? அந்த அளவுக்கு உங்களுக்கு மிருகமாக்குற அளவுக்கு அந்த போதை தேவையா?
அந்த பொறிக்கும் மூணு நாளா ஒண்ணுமே தெரியாத மாதிரி அங்க சுத்திட்டு இருந்திருக்கான். சோ இப்போ பேரண்ட்ஸ் சைட்ல இருந்து என்ன, அந்த ஏரியாவில பாண்டிச்சேரியா ஒரு அழுகுறை அழுகுற அழுகுரல்ல தான் இருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க அவனுங்களுக்கு எந்த தண்டனையும் கொடுக்க வேண்டாம், எங்க கிட்ட அவங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்க அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறோம் அப்படின்றாங்க. ஏன்னா கவர்மெண்ட் என்ன தண்டனை கொடுத்துரும்? இதுக்கு முன்னாடி ஹாசினின்ற ஆறு வயசு குழந்தைய ஒருத்த ரேப் பண்ணி அந்த குழந்தைய எப்படி எரிச்சு கொன்னான்றது நம்ம பார்த்தோம், எல்லாரும் பேசினோம், ஜஸ்டிஸ் கேட்டோம், அதோட மறந்துட்டோம். அவனும் போய் இப்ப ஜெயில உட்காந்து தண்டத்துக்கு, அதுக்கப்புறம் ஜெயில இருந்து வெளியே வந்து அவங்க அம்மாவை கொன்னா மறுபடியும் ஜெயில உட்காந்து தண்டத்துக்கு நல்லா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் இல்லையா? அதே மாதிரி இந்த பொறுக்கிங்களும் போக்சோ சட்டத்துல அரெஸ்ட் பண்ணிட்டோம்னு சொல்லுவீங்க, ஒரு வருஷம் ஜெயிலுக்குள்ள போடுவீங்க, நல்லா தின்னு கொளுத்து போய் வெளியே வருவானுங்க. வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவானுங்க, நான் ஒரு கொலை பண்ணியிருக்கேன், நான் பெரிய ஆளு அப்படின்வானுங்க. இதே பொறுக்கித்தனத்தை கண்டினியூ பண்ணுவானுங்க. விட்டா பொலிட்டிக்ஸ்க்கும் வருவாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பல அரசியல்வாதிகள் என்னென்ன மோசமானவர்கள் பொறுக்கிங்களா இருந்தாங்கன்னு நமக்கு தெரியும். சோ நாளை இப்படியே தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தது அப்படின்னா இதுக்கெல்லாம் என்னதான் ஒரு யார் இது ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது? போன வருஷம் மடகாஸ்கர்ல ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. இப்படி குழந்தைகளை வன்புணர்வு பண்ணி கொல்றது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றவங்களோட ஆண்மை பறிக்கப்படும் அப்படின்னாங்க. இத பல நாடுகள் ஐயோ இதெல்லாம் பண்ணக்கூடாது, இது மனித உரிமை மீறல் அப்படின்னாங்க. ஆனாலும் சட்டங்கள் இப்படிதான் இருக்கு. உங்களுக்கு தண்டனைகள் கடுமை ஆகும் போதுதான் குற்றங்கள் குறையும். இன்னைக்கு நம்மள பலரும் ஹெல்மெட் போடுறதுக்கான காரணம் என்ன? நம்ம சேஃப்டிக்குன்றதை தாண்டி ஐயோ அந்த ஏரியால போனோம் அப்படின்னா அங்க டிராபிக் போலீஸ் புடிச்சிருவாரு, ஃபைன் கட்ட சொல்வார் அப்படின்ற பயத்துல தானே. அதே மாதிரிதான் உங்களுக்கு கொடுக்க போற தண்டனைகள், அந்த தண்டனைகள் கடுமையாகும் போதுதான் இன்னொருத்தர் அதை செய்யறதுக்கு பயப்படணும். ஐயோ ஆண்மை பறிப்பா, அறுத்து போட்டுருவானுங்க போல இருக்கே, வேணாம்ப்பா, அப்படி என்ன கன்றாவியான ஆசை வந்தாலும் வேண்டாம்ப்பா அப்படின்ற பயம் வரணும். ஆனா இதெல்லாம் நம்ம நாட்டுல நடக்குமா? கடைசி வரைக்கும் நம்ம இவங்களுக்கு ஜஸ்டிஸ் அவங்களுக்கு ஜஸ்டிஸ் அப்படின்னு பேசிட்டே இருப்போம். அந்த குழந்தையோட பெற்றோர்களை யோசிச்சு பாருங்க. அவங்க அப்பா பேசுற வார்த்தைகள்லாம் அந்த ஆடியோல நம்மளால கேட்க முடியாது, ரணமாயிரும் மனோ மனசுலாம். அந்த குழந்தை கடைசி அந்த ஃபுட்டேஜ்லாம் பார்க்கும்போது குழந்தை அப்படியே துரு துரு துருன்னு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்கு. அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு தெரியாம ஜாலியா விளையாடிட்டு இருந்த ஒரு குழந்தைக்கு இப்படி ஒரு நிலைமை. சோ இந்த சமுதாயமும் இந்த சட்டமும் ஒரு கர்மத்தையும் பண்ண போறது கிடையாது. இதே மாதிரி குற்றங்கள் இன்னும் நடந்துட்டு தான் இருக்கும். இந்த சட்டம் ஒண்ணுமே பண்ண முடியாது, பண்ணாது. சோ பெற்றோர்களையே நாம தான் நம்ம குழந்தைகளை பாதுகாத்துக்கணும். அது ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து வளருங்க. ஒரு பெண் குழந்தையின் போது அந்த பெண் குழந்தைகிட்ட சொல்லி கொடுங்க, இந்த சமுதாயம் இவ்வளவு கேவலமா இருக்கு, யார் கூப்பிட்டாலும் நீ போகாத, அது நம்ம பக்கத்து வீட்டு அண்ணன், மாமா, சித்தப்பா, உனக்கு தெரிஞ்சவ எவனா இருந்தாலும் அம்மா அப்பா கிட்ட கேட்காம நீ எங்கேயும் போகக்கூடாது. அப்பா அங்க இருக்காங்க, அம்மா இங்க இருக்காங்க, கூப்பிடுவாங்க, யார் கூப்பிட்டாலும் நீ போகக்கூடாது பாப்பா, இந்த உலகத்துல இப்படி எல்லாம் நடக்குது. ஆறு வயசு குழந்தைய அவனுக்கு என்ன காமம் தெரிஞ்சிச்சுன்னு தெரியல, அந்த குழந்தைய வன்புணர்வு பண்ணி இப்படி கொன்னு இருக்காங்க. ஒன்பது வயசு குழந்தைய இப்படி கொல்றாங்க. இந்த சமுதாயம் இவ்வளவு கேவலமா போயிட்டு இருக்கு, நீ எங்கேயும் போகாத பாப்பா, எங்க கிட்டதான் இருக்கணும், எதுனாலும் எங்க கிட்ட சொல்லிட்டு தான் செய்யணும்னு ஒரு பெண் குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. ஒரு பெண் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கறத விட நூறு மடங்கு உங்க ஆண் குழந்தைக்குன்னு சொல்லிக் கொடுங்க. நீ ஒரு ஆணா இந்த சமுதாயத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டா வளரணும். இந்த சமுதாயம் பார் எவ்வளவு கேவலமா இருக்கு, ஒரு பச்சை குழந்தைய கொல்ற அளவுக்கு ஒரு பொறுக்கி இருக்கான், ஒரு ட்ரக் அடிச்சான் அப்படின்னா அவனுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியலன்னு சொல்றான். இந்த அளவுக்கு ஒரு கேவலமான சமுதாயத்துல தான்ப்பா நீயும் இருக்க. ஆனா நீ அந்த பெண்களை எப்படி மதிக்கணும், அந்த பெண்களுக்கு நீ எப்படி பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்றத உங்க ஆண் பிள்ளைகளுக்கும் சொல்லி கொடுத்து வளருங்க.
ஏன்னா இந்த சட்டமும் சமுதாயமும் நமக்கான நீதியை தரவே தராது. பெற்றோர்களாகிய நாம மட்டும்தான் அதை பண்ண முடியும். ஆனால் குழந்தைகள் என்னைக்குனாலும் குழந்தைகள் தான். நீங்க எவ்வளவு அவங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தாலும் அந்த குழந்தைகள் மறுபடியும் யாராவது ஒருத்தங்க கூப்பிடுறாங்க, அதை நம்ம பக்கத்து வீட்டு மாமா கூப்பிடுறாரு அப்படின்னு போக வாய்ப்பு இருக்கு. ஸோ பெற்றோர்களாகிய நாம மட்டும்தான் குழந்தைகளை ரொம்ப கண்ணும் கருத்துமா கவனிச்சுக்கோங்க. குழந்தை என்ன பண்ணுது, எங்க இருக்குது, இந்த ஃபர்ஸ்ட்லாம் சொல்ற மாதிரி வெளியே போய் விளையாடுது அப்படிலாம் விடாதீங்க. உங்க கண் பார்வையில இருந்துச்சுன்னா குழந்தைங்களை வெளியே விளையாட விடுங்க. யாரையும் முதல்ல நம்பாதீங்க. அது பக்கத்து வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டு அண்ணன், மாமா எவனையும் நம்பாதீங்க. குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து வளருங்க. ஏன்னா நம்மளை நாம பாதுகாக்கணும். ஏன்னா இந்த சட்டமும் போலீஸும் ஒரு இதுவும் பண்ணாது. அந்த பேரண்ட்ஸ் சொல்லி நாலு நாளுக்கு அப்புறமும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. செத்து அந்த குழந்தை ரெண்டு நாலு நாளா உள்ள கடந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த குழந்தைய அவங்களால எடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ தயவு செஞ்சு உங்க குழந்தைகளை நீங்க பாதுகாத்துக்கோங்க. நம்ம ஜஸ்டிஸ் கேட்கறது இப்ப அந்த குழந்தைக்குன்னா அந்த குழந்தை இறந்து போச்சு, இதுக்கு மேல அந்த குழந்தைக்கு நம்மளால என்ன பண்ண முடியும்? பார்த்து வருத்தப்பட முடியும். இனி அது எந்த ஒரு குழந்தைகளுக்கும் நடக்கக்கூடாது அப்படின்னா நாம கொஞ்சம் உஷாரா இருக்கணும். பேரண்ட்ஸ் கொஞ்சம் தெளிவா பார்த்துக்கோங்க. நன்றி.